ஆ ஓகே. ரெண்ணூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் வரும் என்ன?
ம்.
Okay okay. இது பட்டு தானே என்ன துணி?
ஓ, இது சாரி துணி தான்.
பட்டு துணி. Okay okay. இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்த சைஸ் இருக்குமா?
ஓ, எல்லா சைஸ்லேயும் இருக்கு.
எல்லா சைஸ்லேயும் இருக்கும். ஓகே. அதை விட அங்காலே எக்கச்சக்கமாக வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ.
எக்கச்சக்கமாக வச்சுக்கிறீங்கள். அப்படியே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு பொம்பளை பிள்ளைகள் செருப்புகள் தெரிவிக்கணும். கொஞ்சம் மலிவான விலையில எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
ஓ.
இங்கே நேராக வந்து பார்த்தீங்கன்னா விலைகளை சொல்லிக்கொள்ளலாம். இது என்ன எத்தனை வயசு போடலாம்?
இது வந்து ஒரு வயசு மட்டும் போடலாம் தங்கம்.
ஒரு வயசு வரைக்கும் போடலாம். என்ன விலை வரும் பொதுவாக?
இது வந்து நாங்கள் அறுநூறுவா விற்கிறோம்.
அறுநூறுவாய்க்கு விற்கிறீங்க.
குறைஞ்ச விலையை தான் விற்கிறோம்.
ஓகே. இது வந்து அந்த சின்ன பிள்ளைகள் வீட்டை போடக்கூடிய சட்டையெல்லாம் இருக்கும் என்ன?
ஆமாம்.
இது முதல்ல என்ன விலை வரும்?
தொதல் ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா. ஓகே. மற்றது வந்து மாசி சம்பல்
ஓ, முந்நூ முந்நூற்றம்பது அடிச்சிருக்கு, முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்களா? ஓகே.
மற்றது இது இருநூறுவா, இருநூற்றி இருபது ரூபா அடிச்சிருக்கு.
இது இது அந்த இதில் வந்து புழுக்கொடிகள் அதெல்லாம் சொல்ற அந்த வெளிநாட்டுக்காரெல்லாம் விரும்பினோம் தானே.
ஓ, அதுக்கு இது வந்து நானூறுரூவாய்க்கு இருக்குது.
இதெல்லாம் என்ன விலை வரும்ண்ணா? ஓகே ஓகே.
இருநூறு கிராம்
இருநூறு கிராம் என்ன? இது வந்து சின்ன சின்ன பீஸ் ஆக்கினது.
பீஸா இல்லை
அதை விட அப்படியே முழுசாம இருக்கேன்னு.
முழுசாம இருக்குது.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலி கண்ணுங்க வந்தாங்கன்னா யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்துக்கு முன்னுக்கு தான் வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா பின்னாலே பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய கடைகள் மாதிரி இருக்கு. அதாவது வந்து யாழ்ப்பாணம் கண்காட்சியில் நடக்கிற மாதிரி வந்து இங்கே ullur utpaththi பொருட்கள் வந்து வைக்கப்படுற கண்காட்சி மாதிரி தான் நடக்குது. அதாவது வந்து தொழில்துறை திணைக்களமும் முயற்சியாளர் சங்கம் இணைஞ்சு வந்து இந்த மாணவர் சபையின் அனுமதியோட வந்து ஒரு இது ஒன்று நடத்தினோம். இது வந்து இன்றைக்கு இருபத்தைந்தாம் தேதி இன்றையிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இங்கே என்ன வகையான பொருட்கள் இருக்குன்னா இப்போ அந்த நாங்கள் விரும்ப சத்து மாக்கள், முட்டை மாக்கள், மற்ற வந்து வடகங்கள், அப்படியான ullur utpaththi பொருட்கள், நல்லெண்ணெய் இருக்கும், மற்ற எள்ளுப்பாகல் இருக்கும், பெனாட்டு இருக்கும், இப்படியான ullur utpaththi பொருட்களோட வந்து உடுப்பு வகைகள், அதை உள்ளூர்ல தச்ச உடுப்பு வகைகள் அப்படி வந்து யாழ்ப்பாணத்தின் ullur utpaththi பொருட்களை மெயினாக கொண்ட ஒரு exhibition மாதிரி தான், குட்டி ஒரு exhibition மாதிரி. இது ஒரு கன நாட்கள் நடக்குது. வழமையாக வந்து ஒரு மூன்று நாள் ரெண்டு நாள் நடக்குது. இது வந்து இந்த இருபத்தஞ்சிலேருந்து நேற்றே சும்மா ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நேற்று இரவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் இருந்தாலும் சரி, இப்போ வெளிநாட்டுக்காரர்களெல்லாம் கூட அந்த பொருட்கள் வாங்குவதற்குரிய ஆசைகள் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இங்கே இந்த ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கி போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கால் பண்ணி கழிச்சு நீங்கள் அங்கே நேரடியாக அனுப்பக்கூடிய மாதிரி வசதிகளை செய்து கொள்ளலாம். ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி சகல விஷயங்கள் உங்களுக்கு கேட்டு சொல்ல போகிறேன். வேறு மறக்காம காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்க போவோம். ஓகே, இப்போ பார்த்தோம்டா இதான் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம். அப்படியே நாங்கள் அப்படியே நேராக முன்னுக்கு எதிர பார்த்தோம்டா இதெல்லாம் நிறைய இதில் வந்து கடைகள் இருக்குது. இதில் ஃபுல்லாக வந்து கடைகள். நீங்கள் வந்து எல்லா பொருட்களை வாங்கிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இங்கே தான் வந்து விசாரித்து அதோட விலைகளை விசாரித்து எல்லாம் சொல்லிக்கொள்ள போகிறோம். நீங்களும் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான இதுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்னண்டு முதலாக இதுக்கு வந்துட்டோம். நீங்கள் அக்கா நினைக்கிறேன். வணக்கம் அக்கா, உங்க நான் கொம்பனி பற்றி சொல்லுங்க.
வணக்கம். என் நான் எனது பேர் லிங்கேஸ்வரன் ஸ்ரீகா.
ஓகே ஓகே.
நான் Jaffna டிவிஷன். மற்றது நாங்கள் கால்மிதி லிக்விட்டு, விம் லிக்விட், உஜாலா நீலம் அதிலெல்லாம் உற்பத்தி செய்கிறோம்.
ஆ விம்மி. ஓகே, விம்மி தானே?
ஓ,
ஓகே. இது என்ன விலை வரும்? எவ்வளோ அளவு என்ன விலை வரும்?
இது கால் லிட்டர் நூறுரூவா.
நூறுரூவா. கால் லிட்டர் நூறுரூவா. ஓகே.
கடையில் சின்ன விம் சோப் கட்டி ஏழு.
எழுபது ரூபா அப்படி விலை வரும். ஓகே. மற்ற இது
இது வந்து உஜாலா நீலம் நீலம்.
ஆ உஜாலா நீலம் உடுப்பு துவைக்கிறது.
ம் இது ஒன்று ஐம்பது ரூபா, கால் லிட்டர் ஐம்பது ரூபா.
ஓகே. இது என்ன விலை வரும்? ஒன்று ஐம்பது ரூபா. Okay okay. மற்ற இது
இதுவும் விம் தான்.
இது லிக்விட் உடுப்பு துவைக்கிறது.
ஆ ஆ ஓகே.
இது வந்து நாங்கள் ரின் சோக்கள் ஒன்றும் போட தேவையில்லை, ஒன்றுமே போட தேவையில்லை.
தேவையில்லை,
நல்ல யூனிஃபார்ம்காரரை நம்பி எடுக்கலாம்.
நம்பி இருக்கேன். இப்போ இது என்ன மாதிரி பாவிக்கிற, எவ்வளோ அளவுண்டு
இது நீங்கள் இப்போ ரின்சோ பவுடர் போடுற மாதிரி இதே தண்ணியை ஊற்றிட்டு கலந்து போட்டு பூரா ஒன்றும் விட தேவையில்லை, சும்மா நார்மலாகவே துவைக்கலாம்.
இது எப்படிட்டு கலந்து போட்டு ஊற விட்டுட்டு துவைக்கலாம். என்ன தேவையில்லை, அப்படி உடனே தான் இல்லை.
நல்ல வாசமாகவும் இருக்கும்.
ஓகே, வாசமாகவும் இருக்கும். இது என்ன எவ்வளோ கால் லிட்டரா இல்லை நூறுரூவா?
கால் லிட்டர் நூறுரூவா,
இது மற்ற அரை லிட்டர்னா இருநூறு இருநூறுவா.
அரை லிட்டர் நூறு.
ஓகே, கொஞ்ச நாள் முப்பதாம் தேதி வரைக்கும் இருப்பீங்களா நீங்கள்?
ஓ ஓ
முப்பது வரைக்கும். அதுக்கு பிறகு தொடர்பு கொள்றேன்னா உங்கள் ஃபோன் நம்பர்
என் சைபர் எழுபத்தாறு நூற்றி பதினொன்று எழுபத்தஞ்சு ஐம்பத்தொன்று.
இப்போ தொடர்பு கொண்டா நீங்கள் அதுக்குரிய இதை கொடுப்பீங்க.
ஓ ஓ நாங்கள் கணக்கு எடுக்கிறாங்களுக்கு நாங்கள் விலை குறைச்சி கொடுக்குறோம்.
ஓகே, நன்றி அக்கா. ஆ ஓகே, இப்போ கடைக்கு கடையில் விற்கிற அப்படின்னு எடுத்தால் விலை குறைச்சி கொடுக்கலாம்.
ஓ அவைக்கு விலை குறைச்சி கொடுக்குறோம்.
ஓகே, நன்றி. ஓகே, அப்படி எங்கால பார்த்தோம்னா ஸ்டார் ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் இதில் இருக்குது. சரக்குத்தூள் இருக்குது. சரக்குத்தூள் நூறு கிராம் நூற்றி ஐம்பது ரூபா. மற்ற வந்து ஐம்பது கிராம் இருக்குது, பேக்கெட்டில் இருக்குது. மற்ற மிளகுத்தூள், சீரகத்தூள் வந்து அந்த தூள் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதை விட சத்துமாம் இருக்குது. சத்துமா வந்து கால் கிலோ பேக்கெட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. அதை விட வந்து எங்களை பார்த்தோம்னா அரை கிலோ பேக்கெட் இருக்குது. அரை கிலோ பேக்கெட் எழுநூறுவா. இப்படி நிறைய இதுகள் இருக்குது. நீங்கள் இங்கே வாங்குறேன்டா வாங்கலாம். இந்த ஃபோன் நம்பர் வந்து இதில் இருக்குது, காட்டுறேன் பாருங்க. சைபர் எழுபது இருநூற்றம்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு சைபர் எட்டு. அதாவது தூள் ஐட்டங்கள் மற்ற மசாலா இதுகள் வந்து இருக்குது. நீங்கள் இதை வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னால் இங்கால அந்த உள்ளி முறுக்குகள், மிக்சர்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் வந்து கேரா முறுக்கு இருக்குது. இது வந்து முந்நூறுரூவா பேக்கெட் வந்து. இங்கால பார்த்தோம்னால் இது வந்து இருநூற்றி நாற்பது ரூபா, இருநூறு கிராம் பேக்கெட். இது வந்து கால் கிலோ பேக்கெட், இருநூற்றம்பது கிராம் பேக்கெட் முந்நூறுரூவா. இப்படி இங்கால பார்த்தோம்னா மிக்சர் இருக்குது. மிக்சரில் அந்த கடலையெல்லாம் பார்க்க சாப்பிடணும் போல இருக்குது. கால் கிலோ பேக்கெட் வந்து அது முந்நூறுரூவா. அரை கிலோ பேக்கெட் வந்து அறுநூறுவா இருக்குது. அதை விட மரவள்ளி பொரியல் இருக்குது. மரவள்ளி பொரியல் வந்து என்ன விலையண்டா நூறுரூவா. மரவள்ளி பொரியல் வந்து நூறுரூவா இருக்குது. அதை விட வந்து சின்ன இதெல்லாம் இருக்குது. உள்ளி முறுக்கு, கேரா முறுக்கு அதெல்லாம் இருக்குது. உள்ளி முறுக்கு வந்து நூறுரூவா இந்த பேக்கெட் வந்து. இப்படி வந்து ஒவ்வொரு இதுகள் இருக்குது. மிக்சர் சின்னலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. அதை விட இது வந்து மஞ்சள் தூள். இது வந்து எல்லாமே சன் மிக்சர், சன் ப்ராடக்ட் தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து மஞ்சள் தூள் இருக்குது. மஞ்சள் தூள் வந்து ஐம்பது கிராம் வந்து இருநூறுவா அடிச்சிருக்குது. இங்கால மிக்சர், பகோடா அதெல்லாம் சின்ன இதுகள் எல்லாம் இருக்குது. சின்ன பேக்கெட்டுகள் இருக்குது. இங்கால வந்து சரக்கு தூள் இருக்குது. சரக்கு தூள் வந்து கால் கிலோ பேக்கெட் அறநூறுவா இருக்குது. அடுத்த துண்டு மிளகாய் தூள், துண்டு மிளகாய் தூள்ண்டா அந்த கட்டத்தூள், கட்டத்தூள் பேக்கெட் இருக்குது. அது வந்து நூறுரூவா. இப்படி ஒரு இதுகள் இருக்குது. நீங்கள் இதே வந்து பார்த்து இங்கே வாங்கிக்கொள்ளலாம்.
வணக்கம்.
உங்களோட கம்பெனியை பற்றி சொல்லுங்கள்.
இது கோப்பாறை இருக்கு.
கோப்பாயில் இருக்குது. ஓகே
நியூட்ரி ஃபுட் பேக்கேஜ்னு சொல்கிறேன்.
ஓகே ஓகே ஆ
கிழுவான கிறிஸ்டியன் காலேஜ் பின்னால்.
பின்னால இருக்குது. ஓகே, இங்கே என்னென்ன பொருட்கள் செய்கிறீங்க?
இது வந்து சத்துணவுகளை உற்பத்தி செய்கிறது.
ஓகே, சத்துணவுகள் உற்பத்தி செய்கிறீங்க. இது என்னென்ன?
இது நாவல் கோப்பி.
ஆ, நாவல் கோப்பி என்ன? இது என்ன விலை வரும்?
இது வந்து இருநூறுவா.
இருநூறு ஐம்பது கிராம் பேக்கெட் என்ன?
ஓ, இது வந்து நாவல் விதையை பவுடர் ஆகிக்கிறேன்.
ஓகே, இதில் வந்து பவுடர் ஆக்கி எடுக்கிறது. ஓகே.
கொத்தமல்லி சீரகம் போட்டு கோப்பி கட்டையே போட மாட்டோம்.
ஆ ஓகே. ஆ கோபி கொட்டை போட மாட்டீங்க. நான் இப்போ கோபி கொட்டை பதிலாக நாவல் இது இருக்கு, நாவல் விதை இருக்கு, நாவல் விதையை வறுத்து செய்கிறீங்க செய்கிறீங்களா?
ஆ கோப்பி கட்டை வறுக்கிற மாதிரி தான். கோப்பி கட்டை வறுக்கிற மாதிரி நாவல் விதை விதையை போட்டு வறுக்கிறோம்.
ஓகே, இதை செய்கிறீங்க. ஓகே, வறுக்கிறீங்களா? இங்கால வந்து வேப்பம்பு வடகம் இருக்கு என்ன?
ஓ வேப்பம் போட.
இது ஐம்பது கிராம் பேக்கெட் இருக்குது. இது என்ன விலை வரும் என்ன?
இது எல்லாம் இருநூறுவா.
இருநூறுவா தானே. ஓகே, இதில் வந்து நிறைய இருக்குது.
ஓ ஓ
அடுத்த இது அதில் பெரிய பேக்கெட் என்ன?
ஓ இது பெரிய வகை.
பெரிய பேக்கெட். இது நல்ல பேக்கிங் எல்லாம் நல்ல இதாக இருக்கு என்ன?
இது நாவல் வித கோப்பி தான். டயபெட்டிக்கை கொஞ்சம் கொண்டு வேணும்.
நல்லா இருக்கும் டயபெட்டிக். ஓகே, இது வந்து நூறு கிராம் பேக்கெட் வந்து முந்நூற்றி எண்பது ரூபா இருக்குது. அதுலேயே வந்து போத்துலையும் இருக்கு என்ன?
ஓ
ஓகே, இப்போ இதில் வந்து யாரும் வெளிநாட்டுக்காரர் பார்த்துட்டு உங்களுக்கு ஆர்டர் பண்ணால் அவைக்கும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ இது லாஸ்ட் ஸ்ப்ரே பால்கள் அதுக்கே போடலாமா?
ஆ, அதில் போடலாம். ஓகே, வெளிநாட்டுக்குமே கோப்பி மாதிரி தான்.
கோப்பி மாதிரி தானே.
வெளிநாட்டுக்கும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இங்காலையும் வந்து அதே தான் இருக்கா? இது இங்கால முருங்கை இலை தூள்,
இது முருங்கையில் இது வந்து தேயிலையை போடாமல் ஆ சுடுதண்ணிக்கை போட்டு குடிக்கிறேன்.
தேயிலைக்கு பதிலாக இதை பாவிக்கிறது. ஓகே, இது என்ன விலை என்ன? ஐம்பது கிராம் இருநூற்றி பத்து ரூபா என்ன?
ஓ
ஐம்பது கிராம் இருநூற்றி பத்து ரூபா. இதுலேயும் வந்து நிறைய பேக்கெட்டுகள் இருக்குது. இது
இது ரச பவுடர்.
தூதுவளை ரசப்பொடி. அது என்னதுக்கு பாவிக்கிறது? ரசம் வைக்கிறது, தடிமன் காய்ச்சலுக்கு பாவிக்கிறது.
இது தடிமன் காய்ச்சல் மா. இது நம்ம மூலப்பொருள் வந்து துவரம் பருப்பு,
துவரம் பருப்பு, அது மற்ற தூதுவளை அதில் அதில் போட்டு செய்கிறது.
மற்ற மல்லி சீராம அதில் போடுறோம்.
ஓகே, இது என்ன விலை?
இது முந்நூற்றி எண்பது ரூபா.
முந்நூற்றி எண்பது ரூபா. தூதுவளை ரசப்பொடி என்று இருக்குது. அதே வந்து பெருசுகள் இருக்கு என்ன?
ஓ
பெரிய பேக்கெட் எல்லாம் இருக்குது. மற்ற மிளகாத்தூள் எஃப்னா கறி பவுடர், அது வந்து நானூற்றம்பது ரூபா என்ன?
மிளகாயத்தில். ஓ ஓ சைபர் ஏழு அஞ்சு மூன்று நானூற்றி அறுபத்தேழு நூற்றி இருபத்தஞ்சு.
ஓகே.
இது எங்கண்ட அப்பா அந்த இது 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 ஒருக்கா சேவ் பண்ணி கொண்டு போனால் கிழவு கிழவாலையில் இருக்கு.
ஆ ஓகே. ஆ ஓகேண்ணா. ஓகே ஓகே, இந்த நம்பருக்கு கால் பண்ணால் ஓகே இருக்கு.
கோப்பா கிறிஸ்டியன் காலேஜ். ஓ ஓ.
ஓகே ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னால் இங்கால ஒரு சின்ன உடுப்புகள் வச்சுக்கிற ஒரு இது இருக்குது. எங்களை அக்கா நிற்கிறேன். வணக்கம் அக்கா, உங்களோட கொம்பினை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். நான் வந்து ஏஞ்சல் இந்தியாருன்னு சொல்லி நான் Jaffna வில் வந்து காமால் வீதி சோனதருவில் வந்து செய்தோன் வீட்டில் செய்தோன்னு இருக்கிறேன்.
ஓகே. ஆ ஓகே ஓகே,
அதோட வந்து சின்னாக்கள்கிட்ட கவுன் ஐட்டங்களும் செய்து இருக்கிறேன்.
கவுன் ஐட்டங்களும் செய்றீங்களா? ஓகே, ஃபுல்லாக சின்ன ஆக்கள் தான் இருக்கேனே.
ஆமாம், சின்னாக்கள்கிட்ட கவுன்கள்.
இது என்ன எத்தனை வயசு போடலாம்?
இது வந்து ஒரு வயசு மட்டும் போடலாம் இந்த கவுன்.
ஒரு வயசு வரைக்கும் போடலாம். என்ன விலை வரும் பொதுவாக?
இது வந்து நாங்கள் அறுநூறுவா விற்கிறோம்.
அறநூறுவாய்க்கு விற்கிறீங்க.
குறைஞ்ச விலையை தான் விற்கிறோம்.
ஓகே, இது வந்து அந்த சின்ன பிள்ளை வீட்டை போடக்கூடிய சட்டையெல்லாம் இருக்கும் என்ன?
ஆமாம், இது எழுநூறுவா இந்த கவுன்.
இது என்ன விலை வரும் அக்கா? எழுநூறுவாய்க்கு வரும். ஓகே, இதில் பொதுவாக என்ன விலைகள் இந்த சட்டைகள் இருக்கும்?
எல்லாம் வந்து இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு உட்பட்ட கவுன்கள் தான் எங்கள்கிட்ட இருக்குது சின்னாக்கள்கிட்ட.
ஆ ஓகே, ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளதானே. ஓகே,
ஆமாம், ஒவ்வொரு விலைக்கு இருக்குது எழுநூறுவா.
ஒவ்வொரு விலைக்கு ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கு.
ஆமாம்.
இங்கே நேராக வந்து பார்த்தா பார்க்கலாம் என்ன. அதனால பெரிய ஆக்களுக்கும் இருக்கா?
ஓ சின்ன ஓ பெரிய ஆக்கள்கிட்ட கவுனும் இருக்குது, நைட்டியல் இருக்குது, மித்த ஸ்கேர்ட் இருக்குது.
ஓகே, இதுல எல்லாம் என்ன விலை வரும்?
இந்த கவுன் எல்லாம் எண்ணூறுரூவா. அதான் ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான் சின்ன ஆக்கள்கிட்ட கவுன் எல்லாம் எல்லாமே சின்ன ஆக்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான்.
ஆயிரம் ரூபாய்க்குலாம் எல்லா டைம் இருக்கு. ஓகே.
பெரிய ஆக்கள்கிட்ட கவுன் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா அப்படியான விலையெல்லாம் இருக்குது.
ஆ ஓகே, இதுகள் என்ன? ஓகே ஓகே, ஓகே, வந்து உடுப்புகள் பார்த்துக்கொள்ளலாம் என்ன?
இந்த பேக், அந்த இந்த பேக் அடிச்சு இது நூ ஆமாம், அதை நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் அடிச்சு.
ஆ, பேக்கும் இருக்குது. அந்த மரக்கறி கொண்டு வர பேக்கில் என்ன நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்களா? ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், எங்களோட உற்பத்தி தானே அதெல்லாம்.
இது வந்து நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்தா நிறைய பொருட்கள் வந்து பார்த்துருக்கலாம் உடுப்புகள் என்ன?
நாங்கள் கடையை விட நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸு தான் கூடுதலாக இங்கே விற்கிறோம் ஒவ்வொரு சாமானும்.
ஓகே, ஹோல்சேல் ப்ரைஸ் தான் விற்கிறீங்களா? ஓகே
ப்ரா வந்து நாங்கள் அந்த ஒவ்வொரு எல்லா சைஸுமே இருக்குது. டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபோர்ட்டி மட்டும் இருக்குது. அதை விட மேன்மிச்சமான சைஸ் வந்து கஸ்டமர் வந்து அவங்களோட இதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து கொடுப்போம்.
ஓகே, கேட்டால் எடுத்து கொடுக்கலாம்,
வீட்டில் வந்து எங்களோட கண்டாக்ட் நம்பருக்கு ஜாயின் பண்ணினா வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எடுத்து கொடுக்கலாம். ஓகே, மற்ற வந்து இப்போ ஒரு ஆள் இப்போ ஒரு கடையில் விற்பனைக்கு தொகையாக கேட்குறாங்கலாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம், நாங்கள் கடைக்கும் போட்டு கொண்டு தான் இருக்கிறோம்.
போட்டு கொண்டு தான் இருக்கிறீங்களா? ஓகே. மற்ற இப்போ இப்போ முப்பதாம் தேதி வரைக்கும் இருப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களை தொடர்பு கொள்கிறேன்டா
எங்களோட நம்பருக்கு எங்களோட கால் பண்ணினீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இப்போ நீங்கள் வீட்டில் வந்து எடுக்கலாம், இல்லைன்னா உங்களோட இடத்துக்கு வந்து நாங்கள் தரக்கூடிய மாதிரி நாங்களும் செய்து.
செய்து கொள்ளலாம். நம்பர் சொல்லுவீங்களா?
சைபர் எழுபத்தேழு எண்பத்தஞ்சு எண்பத்தொன்று நூற்றி தொண்ணூற்றி எட்டு, இது நார்மல் நம்பர்.
ஓகே
இந்த நம்பருக்கு.
ஓகே, இந்த நம்பருக்கு கால் பண்ணால் இதை கொள்ளலாம்.
ஓ, thank you.
ஓகே, நன்றி. எங்களை பார்த்தோம்னா செருப்புகள் இருக்குது, அதில் தான் பற்றி கேட்போம் அக்கா. வணக்கம் அக்கா, உங்களோட கொம்பனியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். தருஷு எங்கட கம்பெனி.
ஓகே, எங்கே இருக்குக்கா?
நெல்லியடி.
நெல்லியடியில் இருக்குது. ஓகே, இங்கே வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும்தான் செருப்புகள் இருக்கா, இல்லாட்டி படிகளுக்கும் இருக்கா?
ஆம்பளை பிள்ளைகளுக்கு.
ஆம்பளை பிள்ளைகளுக்கும் இருக்குது. ஓகே, இதில் பார்த்தோம்னா பொதுவாக வந்து பொம்பளை பிள்ளை இதுகள் இருக்குது. இது அந்த ஷூ தானே?
ஓ சு
ஓகே, இது அந்த ஃபங்க்ஷன்களுக்கு அதுகளுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன? இதில் சாண்டில்ஸ் எதற்கா, சும்மா நார்மல் பாட்டாக்கள் எதற்கா?
இது சும்மா பாட்டாக்கள் சொன்னால் இப்படி இருக்கும். இது சாண்டில்ஸுகள் இப்படி இருக்கும்.
ஆ ஓகே, ஆ இப்படி இப்படி இருக்கு வேணே.
ம்.
ஓகே ஓகே, இதில் ஒரு இதுகள் காட்டிக்கொள்கிறேன். அதை விட அங்காலே எக்கச்சக்கமாக வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ
எக்கச்சக்கமாக வச்சுக்கிறீங்கள். அப்படியே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு பொம்பளை பிள்ளைகள் செருப்புகள் தெரிவிக்கணும், கொஞ்சம் மலிவான விலையில எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
ஓ
இங்கே நேராக வந்து பார்த்தீங்கன்னா விலைகளை சொல்லிக்கொள்ளலாம், மலிவான விலை எடுத்துக்கொள்ளலாம். மற்ற இப்போ இதை தாண்டி உங்கள்ட்ட எதுவும் கடைகள் ஒரு தொகையோட எடுத்துக்கலாமா?
ஓ
இப்போ எடுக்கிறான்னா உங்களோட தொடர்பு கொள்ளணும் தானே?
தொடர்பு கொள்ளும்.
அந்த ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
ஓ சைபர் ஏழு ஏழு நானூற்றி எண்பது அறுபது முப்பத்தஞ்சு.
இப்போ அந்த கடைகள் தொகையாக எடுக்க இங்கே தேவையில்லையும் பார்க்க கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்களா?
ஓ.
குறைச்சி கொடுப்பீங்க. ஓகே ஓகே, நன்றி. ஓகே, அப்படி இங்காலையும் பார்த்தோம்னா இங்காலையும் ஒரு உடுப்பு விற்கிறதுக்கு வந்து நாங்கள். வணக்கம் அக்கா, உங்களோட கொம்பனியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். எனது கம்பெனி வந்து ஹெர்னியா டெய்லரிங் வட்டுக்கோட்டையில்.
ஓகே,
வட்டுக்கோட்டையில் வந்து லேடிஸ் ஐட்டம் ஃபுல் ஃபுல்லாக லேடிஸ்ங்க தான் தைக்கிறேன்.
ஃபுல்லாகவே இதாண்டி விற்கிறீங்க. ஓகே, லேடிஸுண்ட கவுன் அது எல்லாமே இருக்கேண்ணே.
ஓ, சின்ன பிள்ளைங்கள.
இது வந்து சின்ன பிள்ளைங்க உடுப்பு தானே? எத்தனை வயசுக்குள்ளே போடலாம்?
இது ஏழு வயசு எட்டு வயசுக்குரியது.
ஏழு வயசு எட்டு வயசுக்குரியது. ஓகே, என்ன விலை வரும் பொதுவாக?
பின்னால் இது நார்மலாக எண்ணூறுல இருந்து ஆயிரத்தி இருநூறு மட்டும்.
ஆ ஓகே, ரெண்ணூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் வரும் என்ன?
ம்.
ஓகே ஓகே, இது பட்டு தானே என்ன துணி?
ஓ, இது சாரி துணி தான்.
பட்டு துணி. Okay okay
மற்றது கவுன் ஐட்டங்கள் இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ் நேரம் நியூ இயர் காமண்டி ஆஃபரில் போகுது.
ஓகே, ஆஃபரில் போதும். இங்கே கவுன் ஐட்டங்கள் நான் பொதுவாக காட்டிக்கொள்கிறேன். இதெல்லாம் என்ன விலைகள் வரும்?
இது இப்போ ஆஃபர் போகிறபடியாக குறைச்சி கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே, ஆ என்ன விலை ரேஞ்சுன்னு சொன்னீங்களாண்டா? என்ன விலை?
ஆயிரத்தி அஞ்சூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூறுக்குள்ளான்னு இருக்குது.
ஆ, அந்த விலைக்குள்ளே இருக்குது. ஓகே, இதில் வந்து பொதுவாக எல்லாத்தையும் காட்டிக்கொள்கிறேன். இதெல்லாம் பெரிய பிள்ளைகளுக்கு தானே தானே?
ஓ
என்ன சைஸ்? எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்த சைஸ்கள் இருக்குமா?
ஓ எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
எல்லா சைஸ்லேயும் இருக்கும். ஓகே, இது நைட்டி மாதிரி அப்படியா?
ஓ இது நைட்டி.
ஓகே, நைட்டி என்ன விலை வரும்?
நைட்டி ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி எண்ணூறு அப்படி.
ஓகே ஓகே, அதில் வந்து நேராக பா வந்து பார்த்தா வந்து உடுப்புல பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் என்ன? ஓகே ஓகே, இதெல்லாம் சும்மா இது ஃபங்க்ஷன்களுக்கு போடக்கூடிய மாதிரி தானே என்ன?
ஓ
இப்போ டியூஷன்களுக்கு பாய்க்கலாம் என்ன? மற்ற வந்து இப்போ ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட தச்சு வாங்கி கொள்ளலாம் அளவுகள் வந்து?
ஓ என்னட்ட வந்து நான் ஒரு ஆளை மெஷர்மெண்ட் அளவு எடுத்து தைக்கிறேன். நான் ஒரு ஆளை பார்த்தேன்னா தைப்பேன்.
ஓகே
மற்றது வந்து இங்கே இருக்கிற யாரும் அப்படி தைக்கிறதா இருந்தால் கொண்டு வந்து தெரிவினமா என்ன அந்த டவுட் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ப்ளவுஸையோ ஃப்ராக்கையோ தாங்கோ, நான் அடித்து உங்களுக்கு தரும்போது உங்களுக்கு அதுக்கான சாட்டிஸ்ஃபை வந்ததுன்னு சொன்னால் நெக்ஸ்ட் டைம் அதுலேருந்து தந்துடலாம்.
ஓகே ஓகே,
நான் ஒரு ஆளை பார்த்தா அந்த அதில் அதுலேயே தைக்கிறேன் நான்.
தைப்பீங்களா? ஓகே, மற்ற வந்து இப்போ இப்போ கொஞ்ச காலத்து தான் இப்போ இங்கே இதில் இருப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களை தொடர்பு கொள்கிறேன் அது ஃபோன் நம்பர்?
மற்ற ஓ என் வாட்ஸ்அப் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு முப்பத்தொன்று இருபத்தொம்பது நானூற்றி அறுபத்தேழு.
ஓகே
நான் டெய்லரிங் மட்டும் இல்லாமல் டெய்லரிங் கிளாஸ், ஆரி ஒர்க் கிளாஸ் ரெண்டும் கொடுக்குறேன்னா நான் ஆரி ஒர்க்கும் செய்கிறதுக்கு இப்போ பழைய பிள்ளைகள்ட்டையே நான் ஒர்க்கும் கொடுக்குறதா இருக்கிறேன்.
ஓகே ஆ ஓகே, இப்போ ட்ரைனிங் கொடுத்துட்டு அப்புறம் வேட்டியே கொடுப்பீங்க.
ஓ வேலையிலும் வந்து
ஓகே, இப்போ வந்து இந்த நம்பரை கால் பண்ணி உங்கள்கிட்ட வேறு விஷயங்கள் காய்ச்சி கொள்ளலாம்.
ஓ
ஓகே, மற்ற வந்து இப்போ இதை தொகையாக உடுப்புகள் கடையிலையும் கொடுப்பீங்களா?
ஓ கடையிலும் கொடுக்குறேன். கடையில் இப்போ கொஞ்சம் கடையிலும் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே,
இதை பார்த்து வீடியோக்கள் உங்களுக்கு எங்களோட ஃப்ராக்கள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைன்னு சொன்னால் நீங்கள் கேட்குற மாதிரியான, இல்லாட்டி இன்னும் நியூ மாடலில் நான் உங்களுக்கான ஃப்ராக்களை நான் தரக்கூடிய மாதிரி சாம்பிள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கு அதை விட டிஃப்ரெண்ட்டாகவும் செய்யக்கூடிய மாதிரி செய்திருவோம்.
செய்து செய்து வேற கடைக்காரர் இங்கே வந்து வேணும்னா சாம்பிள் பார்த்து கொண்டு போகணும், செய்து செய்து கொடுக்குற மாதிரி இருக்கு. ஓகே ஓகே, நீங்களும் வந்து இங்கே பார்த்து தண்ணி கொள்ளலாம். ஓகே, நன்றி அக்கா.
Thank you.
நீங்கள பார்த்தோம்டா வளமே அண்ணா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட கம்பெனியை பற்றி சொல்லுங்களேன்.
ஓகே, என் பேர் மிதுஷன்.
எஸ்,
நாங்கள் அராலி வட்டுக்கோட்டையில் பிடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் என்ற நேமில் உள்ளூர் சார்ந்த dry food production, oil production செய்கிறோம்.
ஓகே ஓகே,
ஆயில் ப்ரொடக்ஷனில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் செய்கிறோம். அதே மாதிரி வளமையாக சன்ஃப்ளவர் ஆயிலுக்கான முயற்சி செய்கிறோம், கேள்விப்பட்டிருப்பீங்க முதலே.
அதான்
அதே நேரம் எங்களை உலர் உணவு பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை சார்ந்த பனங்களியாக இருக்கலாம், மற்றது புழுக்கொடிகளா வகை, மற்றது புழுக்கொடிகள் மா, ஒடிகள் மா, மற்றது எள்ளுப்பாகு, பனாட்டு, ஊறுகாய், வேப்பம்பு, வாழைப்பூ வடகங்கள், பல முறுக்கு வகை, அச்சு வலை போன்ற பலகாரங்களை செய்கிறோம்.
ஓகே ஓகே, அது எல்லாமே இருக்கு. இப்போ இதில் வந்து புழுக்கொடி அதெல்லாம் சொல்ற அந்த வெளிநாட்டுக்காரெல்லாம் விரும்பினோம் தானே. இப்போ இதுல என்ன விலை வரும்ண்ணா?
ஓ, அதுக்கு இது வந்து நானூறுரூவாய்க்கு இருக்குது, இருநூறு கிராம்.
ஓகே ஓகே, இருநூறு கிராம் என்ன? இது வந்து சின்ன சின்ன பீஸ் ஆக்கினது, அதை விட அப்படியே முழுசாம இருக்குண்ணே.
ஆமாம், பீஸா இல்லை முழுசாம இருக்குது.
ஓகே, நூறுரூவாய்க்கு இருக்கு.
நூறுரூவாய்க்கு இருக்குது. சரி.
ஓகே, ஏன்டா கூட வந்து இந்த வாங்கி கொண்டு வச்சு சாப்பிட வெளிநாட்டுக்காரர் வந்து இங்கே இருந்துட்டு போனாங்களுக்கு அந்த கூட ஆசையா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், மேரேஜுக்கு நல்ல.
இது நல்லெண்ணெய் தானே என்ன? ஓகே, இது என்ன விலை வரும்ண்ணா?
இது வந்து சின்ன போத்தில் எழுநூறுரூவா,
எழுநூறுரூவா. ஓகே, இது அரை போத்தில் வருமா காப்போத்தில்?
அரை போத்தில் அரை போத்தில் வரும்.
அரை போத்தில். ஓகே,
மற்றது ஒரு போத்தில் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஒரு போத்துலண்டா முக்கால் லிட்டர் வரும் என்ன?
ஆ முக்கால்.
முக்கால் லிட்டர் கிட்ட வரும் என்ன? எழுநூற்றம்பது மில்லி. ஓகே, எங்களை பார்த்தாண்டா புழுக்கொடியில் ரெண்டு சைஸ் இருக்குண்ணே.
ஆமாம், இது நீட்டாக இருக்குது.
ஆ, இது அந்த கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ம்
ஓகே, இப்போ இங்கால எள்ளுப்பாகு இது என்ன விலை வரும் என்ன?
ம் இது இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா. இதுக்கு வந்து அஞ்சு பீஸ் வரும் என்ன?
ஆமாம்.
அஞ்சு பீஸ் வரும். அடுத்தது இது ஆ இதான் அந்த பெனாட்டு என்ன?
மற்ற பனாட்டு. ஆமாம்.
ஓகே, பாருங்க, இப்போ சில பேருக்கு வந்து பெனாட்டு பிடிச்சிருக்கு.
ம்
இது வந்து அப்படியே சும்மா சாப்பிடலாம் தானே?
நேரடியாக சும்மா சாப்பிட்றது. இப்போ நாங்கள் டைம் பாஸ் பண்ண, இப்போ டைம் போகாமல் இப்போ பவுக்கம் சாப்பிட்ற மாதிரியே ஒரு சின்ன துண்டை போட்டு உமிஞ்சு கொண்டு இருந்தாலே அது எங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக எப்பவுமே இதாக இருக்கும்.
சும்மா சாப்பிட்றேன். ஆ ஓகே, கொஞ்சம் ஓகே ஓகே ஓகே. இது என்ன விலை வரும் என்ன?
இது வந்து நானூற்றம்பது ரூபா கால் கிலோ.
நானூற்றம்பது ரூபா. அப்படிங்கால பார்த்தோம்னா வடகம் இருக்குது.
மற்றது மேடம் வேப்பம்பூ வடம்.
வடகம் இது என்ன வேப்பம்பு வடகம் என்ன?
ஆமாம்.
வேப்பம்பு வடகம் இது வந்து முந்நூறுரூவாண்ணே.
முந்நூ முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. ஓகே. அப்படிங்கால பார்த்தோம்னா முறுக்கு இருக்குது.
மற்றது வாழைப்பூ வடம் இருக்குது.
ஆ வளப்பு வடகம் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, இது வந்து முந்நூறுரூவா. இது முந்நூறுரூவா. எழுபது கிராம் என்ன இது?
மற்றது ஆமாம். மற்றது தேசிக்காய் ஊறுகாய் வந்து இப்போ வெளிநாடு கொண்டு வரக்கு பேக்கெட்டாக நாங்கள் செய்து வச்சுக்கிறோம். கண்ணாடி உடையும்னு சொன்னால் போட்டு போட்டு இல்லாமல் எடுக்கலாம்.
ஓகே. ஆ டின்னும் இருக்குண்ணே, போத்துனும் இருக்குது. ஓகே, இதை வந்து இங்கே வந்து வெளிநாட்டுக்காரன் வந்து பார்த்துட்டு வாங்கி கொண்டு போகலாம்.
எது விரும்ப
அதை விட இப்போ ஆர்டர் எதுவும் போட்டால் உங்களுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ நாங்கள் வெளிநாடாக இருந்தாலும் சரி உள்ளூராக இருந்தாலும் சரி நாங்கள் அவைக்கு செய்யக்கூடியதாக இருக்கும்.
செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ வந்து ஒரு கிலோ கணக்கில் கேட்டாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம். கூடுதலாக நாங்கள் எங்களை எழுபத்தஞ்சி மார்க்கெட்டிங்கே எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டிங் தான்.
ஓகே,
அப்போ வெளிநாட்டுக்கு தான் நாங்கள் ஆல்ரெடி ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கோம்.
எட்டு வயசு இப்போ வந்து உங்களோட தொடர்பு கொண்டு அதுக்குரிய காசை கட்டிச்சுன்னு வேண்டாம் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ காசு பண்ணிங்கன்னா ஆமாம்.
மற்ற உங்களை தொடர்பு கொள்கிற ஃபோன் நம்பர்?
சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு.
ஓகே, இப்போ இந்த வந்து இதை தவிர நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இப்போ கொஞ்சம் தான் இதாண்டிக்கிறீங்க.
ஓ ஓ மற்ற இதை தவிர நாங்கள் வார தை மாதத்துலேருந்து நாங்கள் முதல்ல சொன்ன மாதிரி என்ன அதாவது கீரை வகை அப்பளங்கள், மற்றது சிறுதானிய அப்பளங்கள் போன்றதை புதுசாக நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
மற்ற சன்ஃப்ளவர் ஆயிலும் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி சன்ஃப்ளவர் சீட்ஸுன்ற வேல்யூ செய்த நட்ஸ் வகைகளை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம்
ஓகே.
வார வருஷத்துலேருந்து. இது நாங்கள்
ஏன்னா இப்போதைய பிள்ளைகளுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது, என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ இதில் அந்த சாக்லேட் ஆகும் மற்ற அப்பளமாக கொடுக்க சாப்பிட நல்லா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
மற்ற சத்தாமல் இருக்கும், சத்தாமல் இருக்கும். மற்ற இந்த பலகாரங்கள் இதை தவிர வேறையும் இருக்கானா
பலகாரங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆர்டர்களுக்கும் செய்து கொடுக்குறோம்.
செய்து கொடுக்கலாம். இப்போ வந்து இன்னொன்று இப்போ பலகாரம் வந்து கேட்க பண்டிகைகளுக்கு அந்த பைத்தம் உருண்டை அதில் கேட்டால் செய்து கொடுக்குற மாதிரி இருக்குமா? உங்களுக்கு செய்து கொடுப்பீங்க,
அதுவும் செய்து நாங்கள் என்ன பலகாரம் பண்ணாலும் நாங்கள் இப்போ பெரிய ப்ராஜெக்டை இப்போ கம்பெனியை நாங்கள் போய் கொண்டிருக்கபடிய சகல சகல தேவைகளை நிறைவேற்றுற ஒரு நிறுவனமாக
இதெல்லாம் செய்து கொடுக்கலாம். ஏன்னா இப்போ குறிப்பாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் இந்த வெளிநாட்டுக்கார அந்த வந்து நிற்க ஆர்டர் செய்து கொண்டு போயினா அப்படியே ஃபங்க்ஷன்டா வீட்டை செய்து பார்க்க இப்போ ஆர்டர் பண்ணுறதா கூட இப்போ அது எவ்வளோ அதுக்கு முதல்ல ஆர்டர் பண்ணணும் உங்களுக்கு?
ம் ம் அட்வான்ஸ் வரும் எங்களுக்கு கடைசி ஒரு கிழமைக்கு முதல்ல என்ன ஆர்டர்.
ஏன்னா அதெல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணி எல்லாம் கொடுக்க டைம் எடுக்கும் என்ன.
ஆமாம்.
ஓகே ஓகே. எங்களை பார்த்தோம்னா இது ஒடியல்மா இருக்குது.
ஒடியல் மா புழுக்கொடியம்மா
ஒடியல்மா என்ன விலை? என்ன விலை? என்ன முந்நூற்றம்பது ரூபா என்ன?
முந்நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா. எங்கால மிளகாத்தூளுக்கு ஐம்பது கிராம் நூற்றி இருபது ரூபா, நூறு கிராம் இருநூறுவா.
ம்
ஓகே, அப்படி இதை பார்த்தா நீங்கள் நிறைய பொருட்கள் இருக்குது, நேராக தொடர்பு கொண்டா வாங்கிக்கொள்ளலாம்.
ஆமாம்.
ஓகே, நன்றி.
ஓகே.
ஓகே, இப்போ பார்த்தோம்னா இங்காலேயும் வந்து உடுப்புகள் எல்லாம் இருக்குது. எங்களை ஒரு அம்மா நிற்கிறேன். வணக்கம் அம்மா, உங்களை கொம்பனி பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். ரவி நகுலா.
ஓகே, இங்கே வந்து என்னென்ன பொருட்கள் உற்பத்தி செய்கிற நீங்கள்?
என்னுடைய உடுப்புகள் கோபி, மிளகாய்,
உடுப்புகள். ஓகே. ஆ ஓகே. ஆ கோப்பி இருக்குது. கோப்பி இது எவ்வளவு? எத்தனை கிராம் வரும்?
இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா. எத்தனை கிராம் வரும்? நூறு கிராமா?
நூறு.
ஓகே, இதில் வந்து பெருசும் இருக்கேனே.
ஓ லேபிள் இல்லாததுல நாங்கள் ஒரு நாள் செய்ய முடியாமல் இருக்குது.
ஓகே, மற்ற மோர் மிளகாய்
இந்த தைமுறக்கத்தான் லேபிள் செய்வோம்.
ஆ லேபிள் செய்து ஒட்டி அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
ஓகே, மற்ற மோர் மிளகாய் என்ன விலை வரும்?
ஒரு மிளகா இருநூறுவா பேக்கெட்.
இருநூறுவா. அதை விட லட்டு இருக்குது. லட்டு என்ன விலையாம்மா?
லட்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா பத்து.
ஓகே, பத்து லட்டு நூற்றி ஐம்பது ரூபா.
ம்
அதை விட வந்து உங்கள்கிட்ட உடுப்புகள் இருக்குது, சின்ன பிள்ளைலேருந்து பெரியாக்கள் உடுப்புகள் வரைக்கும் இருக்கேனே.
சின்ன ம் பெரிய ஆட்கள் எல்லாமே.
ஓகே, இதெல்லாம் என்ன விலை வரும் இந்த உடுப்பு எல்லாம்?
இது வந்து ஒரு அஞ்சூறுரூவாய் கொடுக்கலாம், மற்ற ஆயிரம் ரூபா.
ஓகே, அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்கலாம். ஆயிரம் ரூபா. இது அந்த முத்து அதெல்லாம் வச்சு தானே.
ஓ
ஓகே, இதுவரை வந்து எத்தனை வயசு பிள்ளைகளுக்கு ஏற்றதாக இருக்கும்?
இது வந்து மூணு வயசு பிள்ளைக்கு வடிவேன்.
மூணு வயசு பிள்ளைகளுக்கு வாங்கலாம். அதை விட பெரியாக்களுக்கு இருக்கு.
ஓ
பெரியாக்கள் என்ன விலை ரேஞ்சில் வருமாம்மா?
இதை நான் மலிவாக தான் கொடுக்குறேன்.
மலிவாக தான் கொடுக்குறாரு.
சோப்பெல்லாம் ஆயிரத்தி இருநூறுவா, துணி ஆயிரம் ரூபா முடியுது, இருநூறுவா கூலி.
ஆ ஓகே, அந்த விலைகள் இருக்கு. ஓகே, இருநூறுவா கூலி கொடுப்பீங்களா? ஓகே, மற்ற எதுவும் கடைகள் கேட்டால் உங்கள்ட்ட தொகையாக கொடுக்கலுமா?
லேபிள் இல்லாமல் நீங்கள் ம் கொடுக்கலாம்.
இல்லை, இந்த உடுப்புகள் கொடுக்கலாம்.
ம்
ஓகே, மற்ற வந்து உங்கள்ட்ட தொகையாக உடுப்புகளும் ஒரு குடும்பத்துக்கு அந்த தொகையாக வந்து வாங்கிக்கொள்ளலாம். என்ன? ஓகே, உங்களை இப்போ இதை தாண்டி உங்களை தொடர்பு கொள்றேன்னா உங்களை ஃபோன் நம்பர் சொல்வீங்களா?
எந்த நம்பரோ?
உங்களுடைய இப்போ உங்களை தொடர்பு கொண்டு.
சைபர் ஏழு ஏழு முப்பத்தொம்பது இருபத்தேழு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு.
ஓகே, இதில் வந்து எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு வரைக்கும் உடுப்பு தைக்கலாம் உங்கள்ட்ட?
ஓகே. நான் ஒரு அளவுக்கு ஒரு வயசுக்கு தைக்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு வடிவாக சட்டைகள் தைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, உங்களை வந்து அளவுல தந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி தைச்சு கொள்ளலாம்.
ம் ஓ.
ஓகே, நன்றி அண்ணா. வணக்கம் அக்கா, உங்களோட பெயர்?
வணக்கம், என் பேர் சுபாஜினி.
எல்லாருக்கும் தெரியும், அடிக்கடி வீடியோவில் வர்ற நீங்கள் என்ன.
ஆமாம்,
இப்போ உங்களோட உற்பத்தியில பற்றி சொல்லுங்களேன்.
எங்களோட உற்பத்தி வந்து பிரதானம் சத்துமா, குரக்கன்மா, அரிசிமா.
ஓகே, சத்துமா, குரக்கன்மா. இப்போ சத்துமா என்ன விலையில இருக்கு?
சத்துமா வந்து அரை கிலோ பேக்கெட் இருக்குது அறநூறுரூவா.
அறநூறுரூவா. ஓகே,
அது வந்து இப்போ முந்நூறுரூவா. நீங்கள் சாதாரணமாக முந்நூறுரூவா அரை கிலோ அப்படியெல்லாம் வேண்டலாம்.
ஆ அதுக்கேற்ற மாதிரி வாங்கலாம்.
ஓ, மாதிரி குரக்கன் மாமா அப்படித்தானே ஒரு விலைகளுக்கு ஒரு அளவு.
ஓகே ஓகே, அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் மாறும் என்ன?
ஓ, விலைகள் மாறும்.
ஓகே ஓகே, அரிசிமா இது அரை கிலோ பேக்கெட் என்ன?
ஒரு அரிசிமா இருக்குது, அரை கிலோ பேக்கெட் நூற்றி ஐ நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா கிலோ நான் கொடுக்குறேன்.
எவ்வளவு? நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே, நூற்றி ஐம்பது ரூபான்னா குறைவு மாதிரி கிடக்கு. ஆ, முந்நூறு.
ஆனால் இப்போ கொஞ்சம் இண்டைய மட்டும் இல்லை, அரிசிமா கொஞ்சம் விலை ஏறும். ஏன்னா அரிசி கூடிட்டுது.
விலை ஏறி கொண்டு போகுது, அரிசி விலை கூறி கொண்டு வருது.
ஓ, இன்றைக்கு அரிசி விலை ஒன்று கூடி.
அரிசி தேங்காய் தான் இப்போ ஒரு ட்ரெண்டிங்காக போகுது.
ஆமாம், இந்த இப்போ பார்த்துட்டு தான் வந்தனால அரிசி விலை கூடுது.
அதான்.
அப்போ
மற்ற வந்து இது சரக்கு தூள் என்ன?
ஓ, சரக்குத்தூள், மல்லித்தூள், ப பத்தியத்தூள்னு சொல்லுவினம்.
சரக்கு தூள் அந்த மல்லித்தூள் தானே? மல்லித்தூள். ஓகே, இது என்ன விலை?
இது நூறு கிராம் இருநூற்றி இருபது ரூபா.
இருநூத்தி ரூபா. இதுகள் என்னது பொதுவாக பாவிக்கிறது?
இது வந்து மீன் கறிகளுக்கு பாவிக்கலாம். மீன் கறிக்கண்டா இந்த தூளை போட்டுட்டு உள்ளி மட்டும் போட்டால் காணும்.
ஆ ஓகே,
மற்றது இப்போ உரைப்பு சாப்பிடாதாக்கள் சாப்பிடலாம். மற்றது பத்தியம்மன்னு சொல்லி குழந்தை பிறந்தாக்கள் குழந்தை பிறந்தாக்கள் ஆப்ரேஷன் செய்தாக்கள் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். அந்த ஆப்ரேஷன் செய்திருக்கிறார்கள் அவைக்கு. ஓகே ஓகே, அந்த கூட அந்த சரக்கு அந்த அரைச்சி கொடுக்குறாங்க, கையால் அரைச்சி கொடுக்க போல இதை பாவிக்கலாம்.
சரக்கு தூள், பச்சை தூள்னு சொல்லுவினோம். ஓ, இப்போ அது அரைக்கிற கஷ்டத்தால இப்போ நாங்கள் பவுடர் ஆக்கினா இவ உள்ளியை மட்டும், ஓ, மற்ற உள்ளியை போட்டுட்டு இவையல் சாப்பிடலாம்.
இப்போ கூட அந்த வெளிநாடு இருக்கிறார்களுக்கெல்லாம் இது பிரயோசனமா இருக்கும்,
கறி நல்லா இருக்கும்.
சாப்பிடலாமா? மற்ற இது கரைத்தூள் என்ன?
கறித்தூள், இது கறித்தூள் வந்து இப்போ எங்களை நூறு கிராம் நூற்றி எண்பது ரூபா.
ஓகே, இது என்ன விலை? நூற்றி எண்பது ரூபா. ஓகே, நான் நூறு கிராம் பேக்கெட்டும் இருக்குது.
ஓ, இப்போ நூறு கிராம் பேக்கெட் இருக்குது. ஆ, ஒவ்வொரு நிறையலுக்கு ஏற்ற மாதிரி போடுறோம்.
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இதை கொடுக்கலாம்.
இது கால் கிலோ அந்த எவ்வளவும் எடுக்கலாம்.
இப்போ இப்போ உங்கள்கிட்ட தொகையாகவும் எடுக்கலாமா கிலோ கணக்கில்?
நீங்கள் ஓடுறேன்னு சொன்னால் நாங்கள் செய்து தருவோம்.
ஓகே, செய்து தருவீங்களா?
போத்துலண்டா போத்துல செய்து தருவோம், பேக்கெட்டுண்டா பேக்கெட்.
போத்தில் செய்து கொடுப்பீங்க. ஓகே, இங்கால பார்த்த வேண்டாம் இது கட்டத்தூள் தானே?
கட்டத்தூளோ கட்டத்தூள் அது ஒவ்வொரு தங்களோட வசதிக்கு வேண்டக்கூடிய மாதிரி அடிச்சு வச்சுக்கிறோம்.
அரைச்சி வச்சிருக்கு. ஓகே, அதில் இந்த ஒவ்வொன்றுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் மாறும் என்ன?
ஓ இது மஞ்சள் தூள் வந்து எங்கட வந்து கலப்படம் இல்லாத நல்ல சுத்தம் மஞ்சள், கலப்படம் இல்லை.
தனி மஞ்சள். ஓகே, இது என்ன விலை வரும்?
இது வந்து நூறுரூவா நூறுரூவா இருநூறுவா.
நூறுரூவா
நாங்கள் அந்த அண்ணன்டாளவர்கள் என்ன சொல்லுவோம், அப்போ ஒரு எங்களோட நுகர்வோர் வந்து கொள்வனம் செய்யக்கூடிய மாதிரி சாதாரண வெளியிலேருந்து அடிக்கிறோம் நாங்கள்.
செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இங்கால
இது வந்து இது வந்து மல்லிக்கோப்பி தான் எங்களோட பிரதானம்.
ஆ மல்லி கோப்பி.
ஓ மல்லிக்கோப்பி சுகு கோபின்னு சொல்லுவோம்.
ஓகே, ஆ
இப்போ இது வந்து தடிமல் இருமல் சளி நேரம் பனி பனிகள் இருக்கிறபடியே சின்ன பிள்ளைகள் நல்லா மற்ற பெரியாக்களும் குடிக்கலாம்.
ஓகே.
அதை நல்ல தலைகடியல் க கொஞ்சம் களைப்பாக இருக்க நேரம் குடித்தா அந்த வித்தியாசம் தெரியும்.
என்ன விலை வரும்?
இது வந்து நூறு கிராம் முந்நூறுரூவா.
நூறு கிராம் முந்நூறுரூவா.
ஓ இது போத்துலேயும் செய்யலாம், பேக்கெட்லேயும் போடுறோம் எல்லா ஓ சகலதும் போத்துல.
ஓகே, ஆ எங்களை போத்துல இருக்கேண்ணே, சகலதும் போத்துல இருக்கேண்ணே. இது ஊறுகாயா?
இது ஊறுகாய், தேசிக்காய் ஊறுகாய்.
இது என்ன விலை வரும்?
இது அஞ்சூறுரூவா கால் கிலோ அப்படியே.
கால் கிலோ. ஓகே,
அது இப்போ நாங்கள் அதில்
இப்போ இதில் வந்து அந்த தூள் போடாமல் சில பேர் அந்த ஊறுகாய் அந்த கம்பெனிகள் விற்கிறவில்லை, அப்படி உங்களை செய்கிறீங்களே என்ன?
இல்லை இது கொஞ்சம் கணக்கான இதில் போடுறது நாங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே,
நீங்கள் இப்போ சாப்பிடும் பார்க்க மாட்டீங்க, வாசமாக இருக்கல்லோ இல்லை இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. ஆ வாசமாக இருக்குது. இப்போ வந்து வெளிநாட்டுக்கு எதுவும் ஏற்றுமதியிலே கொடுக்குறீங்களா? வேற ஆர்டர் பண்ணி எடுக்கலாமா?
இல்லை எங்களை ஓர்டருக்கு வந்து எடுத்துட்டு போவினோம் எங்கட எங்கட கொம்பனியில்.
ஓகே,
இதே மாதிரி இது அந்த மல்லி கோப்பி சுக்கு கோப்பின்னு சொல்லுவோம்.
ஆ சரி.
இது சும்மா வாசம் அந்த மாதிரி நல்ல வாசம் பார்த்தாலே
ம் நல்ல வாசம் இருக்கு. வீடியோவில் வாசம் தெரியாதான் பிரச்சனை,
வீடியோவில் வாசம் தெரியாது. ஆனால் நாங்கள் கூடுதலாக நேராக பார்க்க காட்டி தான் கொடுப்போம்.
நேராக வந்து பார்த்து தாண்டி எடுக்கலாம். ஓகே,
அதே மாதிரி இப்போ தூளுகள் வந்து இப்போ ஒவ்வொரு பேக்கெட் இப்போ வெளிநாட்டுக்கு கொண்டு போக வேண்டால் ஒவ்வொரு பேக்கெட் தரங்கள் ஒவ்வொரு என்ன சொல்றது வெளியில நாட்டுக்கு அனுப்புவதற்குரிய பேக்கிங்கள், உள்நாட்டில் சாதாரண மக்கள் கொள்வனம் செய்யக்கூடிய வித்தியாச அந்த இதில் பேக்கிங்கள் ஒவ்வொரு தரத்திலையும் நாங்கள் செய்கிறோம் உற்பத்தியை.
எல்லாமே செய்கிறோம். ஓகே, இப்போ வந்து பேக்கிங் மட்டும் மாறிக்கொண்டிருக்கும்.
உள்ளுடன் ஒன்று தான் பேக்கிங் லெவல்கள் வந்து அப்போ அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சிருக்கோம்.
அதுக்கேற்ற மாதிரி என்ன தூர இடங்களை கொண்டு வரது கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம பக்கத்துல என்ன அவ்வளோக்கு அந்த இப்போ நாங்கள் அவ்வளவு செலவழிக்க இயலாது.
ஓ மற்றது ஓ ஓ அதுலேயும் பெரிய வந்து கொஞ்சம் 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 வித்தியாசங்கள்ல இருக்கும் விலைகளும்.
ஓகே இருக்கு. ஓகே, மாதிரி வந்து இப்போ வெளிநாட்டுக்கு கொடுக்கணும்னா இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் தானே ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
ஓமாம். ஓ வாட்ஸ்அப் நம்பர் வந்து சைபர் ஏழு ஐம்பது நாற்பத்தஞ்சு எண்பத்தேழு அறுபது.
ஓகே, இது வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணால் என்ன விதமான பொருட்களை வந்து இப்போ உங்கள்ட்ட இருக்கிற தயாரிப்புகளை இதுவும் எடுத்துக்கொள்ளலாம். என்ன இதுவும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ இப்போ நீங்கள் போன முறை ஒரு exhibition இல் போட்டபடியாக கனடாவில் அன்றைக்கு ஒரு அம்மா எல்லாம் கரைப்பட்டியிலேருந்து தேடி வந்து வாங்கிட்டு போகிறா என்னன்னு சொல்லிக்க தான் நாங்கள் பார்த்துருவோம்.
ஆ ஓகே,
அவ தான் பார்க்க அப்போ எங்களோட உற்பத்தியை தேடி வந்து வாங்கணுமென்ற ஒரு நோக்கத்துக்காக.
இந்த உங்களை ஊக்குவிச்சா தானே ஒரு இதாக இருக்கு.
ஓ அப்போ அந்த வந்து கட்டாயம் தான் வாங்கணும்னு சொல்லி அந்த வீடியோ பார்த்தபடியால் தான் வந்து கொள்வனம் செய்தேன்னு சொல்லி தேடி வந்தவா கரைப்பட்டி.
இப்போ இதை எப்போ எத்தனை டைம் ஓப்பன் பண்ணுவீங்க?
இது இப்போ நாங்கள் நேற்று தொடங்கினாங்கள், இருபத்தி நாலாம் தேதி தொடங்கினாங்கள், முப்பதாம் தேதி மட்டும் காலையில இருந்து இரவு ஒன்பது மணி மட்டும் நிற்போம்.
ஓகே, காலம்புற ஒரு எட்டு ஒன்பது திறக்கும் என்ன வந்துடுவீங்களா?
ஓ ஒன்பது மணிக்கு பெரும்பாலும் வந்துடுவோம் நாங்கள்.
ஓகே, வந்து நேராக வந்து பார்க்க நீங்கள் என்னத்தையும் செக் பண்ணி பார்த்து வாங்கலாம்.
வந்தோம்னு சொன்னால் ஓ ஓ வேண்டலாம். இப்போ கூடுதலாக நாங்கள் இன்னும் வந்து வாங்கக்கூடிய மாதிரி தான் வச்சிருக்கிறோம்.
ஓகே
மாதிரி இது வந்து இப்போ நாங்களாக செய்கிறபடியாக கலப்படம் ஒன்றும் இல்லை, ரசாயனங்கள் சேர்க்கிறே இல்லை.
ஓகே ஓகே. இல்லை
அப்போ எங்களோட மக்களுக்குரிய அடுத்த சந்ததிக்காக நாங்கள் இயற்கையாகவே உற்பத்திகளை செய்து நாங்கள் அதை ஒரு சந்தைப்படுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு போக மாட்டாக்கா தான் இப்போ முயற்சியாளர்கள் நாங்கள் நிறைய பேர் செய்கிறோம்.
சரிங்களா? ஓகே ஓகே ஓகே.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இப்போ எங்களை யாழ் மாவட்டத்திலேயே இப்போ மாறிக்கொண்டு வர்றதுன்னு சொன்னார்.
உங்கள்ட்ட வந்து இந்த எப்படியான இது எக்ஸிபிஷனை தவிர கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கொள்ளலாம்.
ம் கோல் பண்ணி எடுக்கலாம். இப்போ எங்கள் உற்பத்தி எங்களுக்கு எவ்வளோ தேவை, அல்லது இப்போ வெளிநாடுகளில் இருக்கிற இப்போ எங்களோட தமிழ் தாக்கள் இந்த கடைகளுக்கு செய்யக்கூடிய இப்போ நாங்கள் இப்போ சத்துமாலாம் நாங்கள் செய்து டெஸ்ட்டுகள் செய்து அந்த ரிப்போர்ட்டோட இருக்கிறோம். அப்போ அடுத்த வருஷத்துலேருந்து இப்போ ஒரு எக்ஸ்போர்ட் லெவலுக்கு போகிறதுக்கு சில தடங்கல்கள் எங்களுக்கு இருக்கலாம்.
ஆ ஓகே,
இப்போ பண ரீதியான ஒரு முயற்சிக்கு தடையாக வர்றது உண்மையில செய்து கொண்டு இப்போ நாங்கள் ஒரு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்துட்டோம்.
அதான் ஒரு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்த முன்னேறலாம்.
இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் இருந்ததை விட ஒரு எக்ஸ்போர்ட் லெவலுக்கு வந்துட்டோம். அப்போ இனி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு கொஞ்சம் காலம் தான் இருக்குது.
ம்
அப்போ அதை செய்கிறான்னு சொன்னால் மக்கள் ஊக்குவித்து ஓடும். இப்போ எங்களோட கொள்வனை போகணும் தெரியும்.
கூட இதை வாங்கினா தான் உங்களுக்கு முறை இதாக இருக்கும்.
இப்போ அவையில் அங்கே ரெண்டு சரி இப்போ நாங்கள் இப்போ பண்ணாட்டியும் எங்களோட உறவுகள் மூலமாக இல்லை எங்களுக்கு தினம் நேர நாங்கள் பாசல்ல அனுப்பி போட சொன்னால் நாங்கள் போடுவோம்.
போடுவீங்களா?
அந்த வசதிகளையும் செய்து கொடுப்போம்.
ஓகே ஓகே, வந்து தேவையான பொருட்களை வாங்கிக்கொள்ளலாமே. ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.
எங்களை பார்த்தோம்னா எங்களை பேக்குகள் இருக்குது பாருங்கள். இந்த தோல் பேக்குகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் தோலில் வெளியே கொண்டு போகிற மாதிரி இதில் பொருட்களை சொன்னலாம். இப்போ படிக்கிறார்கள் கொப்பியல் கொண்டு போகலாம். அண்ட் எங்கேயும் பார்த்தோம்னா சின்ன பேர்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் நேராக வந்து விலைகளை பார்க்கலாம். சின்ன ஹேண்ட் பேக் இருக்குது. இது வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்குது. மற்ற சின்ன ஸ்கூல் பேக் இருக்குது. நிறைய பேக்குகள் இருக்குது. இதில் பார்த்தோம்னா அந்த சைக்கிளில் கொள்வது முந்நூற்றம்பது ரூபா அப்படி நிறைய பேக்குகள் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க, நேராக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால கடைசியாக ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் கடைசி ஸ்டோலுக்கு, அதாவது வந்து நீங்கள் இங்கால மணி கொடுக்க வந்தீங்கன்னா முதலாவதா இங்கே வந்து இப்போ நாங்கள் சாப்பாடு வகைகள் கொஞ்சம் எடுக்கலாம். என்ன வணக்கம் அக்கா, உங்களுடைய கொமைண்ட பேர் இருக்கா சொல்லுவீங்களா?
வணக்கம். ஜீவன் உற்பத்தி.
ஜீவன் உற்பத்தி. அந்த இதில் என்னென்ன வச்சுக்கிறீங்க?
தொதல் இருக்குது, மாசி சம்பல் தொதல் ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
தொதல் இருக்குது. தொதல் என்ன விலை வரும்? தொதல் என்ன விலை வரும்? ரெண்டாயிரம் ரூபா. ஓகே. மற்றது வந்து மாசி சம்பல்
ஓ முந்நூ முந்நூற்றம்பது அடிச்சிருக்கு, முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
முந்நூறுரூவாய் கொடுக்குறீங்களா? ஓகே.
மற்றது இது இருநூறுவா, இருநூற்றி இருபது ரூபா அடிச்சிருக்கு.
இது இது அந்த லட்டு தானே, என்ன இந்த பேரிச்சம்பள பனியான, அது நாங்கள் பைத்தவனுட செய்கிற மாதிரி பேரிச்சம்பளம் அதில் போட்டது.
இரு ஓ ஓ பேரிச்சம்பழம் லட்டு, பேரிச்சம்பழம் லட்டு இருநூற்றி இருபது ரூபா, இருநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே. என்ன விலை? இருநூறுவாய்க்கு கொடுக்குறீங்களா? ஓகே. பேரிச்சம்பள லட்டு என்ன? ஓகே. அப்புறம் எங்களை பார்த்தோம்னா டீ அது எல்லாம் இருக்கு என்ன?
டீ இருக்குது, தொதல் இருக்குது,
தொதல் இருக்குது. மற்ற வேறு சாப்பிடக்கூடிய மாதிரி வடையாதுகள்?
வடை சோட்டிஸ் ஐட்டம் வடை இருக்குது, பூரி இருக்குது.
ஓகே, பூரி இருக்குது. ஓகே, அதில் வந்து இங்கே இருந்து சாப்பிட்டு போகலாமே, என்ன வாங்கியிருந்து சாப்பிடலாம்.
ஓ வாங்கி சாப்பிடலாம், எல்லாம் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே, வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருப்பீங்க என்ன?
ஓ.
ஓகே, நன்றி. ஓகே, நீங்கள் காணொலி பார்த்துருப்பீங்க. நான் இதில் வந்து நம்பர்கள் எல்லாம் வாங்கி போட்டிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணி தண்ணிக்கொள்ளலாம். பட் இங்கே வந்து பார்க்க முடியும்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு அங்கே இருக்கிற பொருட்களையும் வாங்கிக்கொள்ளலாம். நீங்கள் இவையை வந்து கொஞ்சம் ஊக்குவிச்சா தான் அவைக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். எங்களோட உள்ளூர் உற்பத்தியாளர்கள் மேலே அவையை தான் நாங்கள் ஊக்குவிக்கணும். அவையை ஊக்குவிச்சு கொண்டீங்கன்னா உங்க அவைக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும். ஓகே, இதே மாதிரி நிறைய காணொலிகள் வச்சு நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கொள்கிறேன். மறக்காம காணொலி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.